ஆள வந்தாருக்கு அப்புறம் பக்தி யோகங்கிற பேச்சே கிடையவே கிடையாது என்பதாக ஆயிடுத்து. சரணாகதி தான், வேற கிடையாது என்ற மாதிரி ஆயிடுத்து. அதனால்தான் அவரை ரொம்ப சிரேஷ்டமாக சொல்கிற வழக்கம். இப்பொழுது அந்த சரணாகதி மார்க்கத்தை பற்றி தானே நம்ம பார்த்துட்டுருக்கோம் தயா சதகத்தில் கூட. அதனால் அந்த சரணாகதியை பற்றி சொல்லக்கூடிய விசேஷமான இந்த தசகத்திலே இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஸ்லோகம் ஜகதிமிதம் பச்சா த்வதிதரா து தயே தரளா ஃபலநியமோஜ்ஜிதா பவதி சந்தபனாய புனஹ த்வமிஹ நிரங்குஷ பிரசகணாதி விபூதிமதி விதரசி தேஹினாம் நிரவதிம் விருஷசைலநிதிம். தயாதேவியானவர் கங்கா நதிக்கு சமானம். கங்கா நதியானவர் தாபத்தையும் போக்குவார், பாப்பத்தையும் போக்குவார், ரெண்டையும் போக்கக்கூடியவர். மற்ற சாதாரண குளம் மாதிரிலாம் கிடையாது. நம்ம கிணத்துல குளிக்கலாம். கிராமங்கள்லாம் எத்தனையோ குளம் இருக்கும், கிணறு இருக்கும். குளம் இல்லாத கிராமமே கிடையாது, கிணறு இல்லாத அகமே கிடையாது. அப்போ எங்கே பார்த்தாலும் ஸ்நானம் பண்ணலாம். ஆனால் கங்கா நதியில் தான் இந்த ரெண்டு லாபமும் உண்டு. தாபமும் போகும், பாபமும் போகும் அப்படிங்கிறது. மற்ற இடத்தெல்லாம் வெயில் தீர தாபம் போகலாமா இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டால், கங்கா நதியில் தாபம் போகிற மாதிரி எதுலேயுமே போகாது. ரொம்ப ஜிலுப்பாக இருக்கிறபடினால தாபங்கள்லாம், அதுவும் ஓடக்கூடிய ஜலமாக இருக்கிறபடினால கட்டாயம் தாபம் போகும். அந்த மாதிரி எத்தனை தான் புண்ணிய நதிகள், எத்தனை தான் புஷ்கரணிகள் இருந்தாலும் கங்கைக்கு சமமாக ஆகாது அப்படிங்கிறபடினாலே பாப்பமும் அங்கே தான் சிரேஷ்டமாக போகும் என்பதாக இருக்கு. பெருமாள் திருவடியிலேருந்து நேரம் வந்தபடியினால, அதனால் அபதாபம் அபாபம் அப்படின்னு ரெண்டையும் போக்கக்கூடியபடினாலே கங்கா நதியையும் தயாதேவியும் ஒப்பிட்டு பார்த்து சொல்கிறார் ரெண்டு ஸ்லோகத்தில். தயாதேவியும் அப்படிதான், தாபத்தையும் போக்கடிப்பார், பாப்பத்தையும் போக்கடிப்பார். நம்ம ஏதாவது கஷ்டம்னு போய் கேட்டால் தாபம் போகும். அதோடு கூட எம்பெருமான் கிட்ட, தயாதேவி கிட்ட கேட்டபடினாலே நம்முடைய பாப்பத்தையும் போக்கடித்து எம்பெருமான் தன்னை ஆசிரிக்க பண்ணிவிட்டுடுவான் அப்படின்னு. இப்போ இந்த விஷயத்தை சொன்னவர் தயாதேவிக்கு சமமாக எதுவும் கிடையாது அப்படிங்கிறார். நம்ம பாப்பத்தையும் போக்கணும் இல்லையோ. அப்போ எந்த விஷயத்தையுமே நேரடியாக இப்படி சொல்கிறத காட்டிலும் மற்றதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லும்போது தான் அதுக்கு பவர் அதிகம்.
இதை வந்து அன்வயம் வத்திரேகம் அப்படின்னு சொல்லுவார் சம்ஸ்கிருதத்தில். அன்வயமாக சொல்கிறத காட்டிலும் வத்திரேகத்தில் சொல்லணும். மற்ற இதுக்கும் கிடையாது, தயாதேவிக்கு இருக்கிற வைபவம் வேற எதுக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லணும். இப்படி தானே பொதுவாக லோகத்தில் கூட விளம்பரங்கள்லாம் பார்த்தானா இந்த மாதிரி தான் விளம்பரம் பண்ணுறான். ஏதோ தங்க விளம்பரத்தை மாத்திரம் பண்ணுறது இல்லை, மற்றது கிடையாதுங்கிறான். உங்கள் குழந்தைக்கு சாதாரண சோப்பா அப்படிங்கிறான். சாதாரண சோப்பெல்லாம் கூடாது. பின்ன என்ன கேட்டால் இந்த பிராண்டு சோப்பை உபயோகப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறா இல்லையோ. இது எதுக்காக சொல்கிறான்னா அது விளம்பரத்துக்கு எதுக்காக வேணால் சொல்லட்டும், ஆனால் நமக்கு அப்படி சொன்னாதான் புரியுங்கிறபடினால ஒரு விஷயத்தை நம்ம மனசில் நன்னா ஏற்றணும்னா அன்வயமாகவும் சொல்லணும், வெத்திரேகமாகவும் சொல்லணும் அப்படின்னு வழக்கம். அது வாஸ்தவமாக இருக்கும் பட்சத்தில் வெத்திரேகமாகவும் சொன்னால் அதுக்கு பலம் அதிகம். அப்போ தொதிதரா துதயே தயே தொதிதரா அப்படிங்கிற, உன்னை தவிர வேறு யார்கிட்டையாவது போய் ஏதாவது பலனை கேட்டு எவனா ஒருத்தன் வாங்குறான்னு வச்சுப்போம், அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். அப்போ தான் தயைக்கும் மற்றவருக்கும் வித்தியாசம் புரியும். எம்பெருமானுடைய தயை கிட்ட கேட்டு வாங்கணும். அது இல்லாமல் மற்றவர்கள்கிட்ட அவர்களுடைய சக்தியை நம்பியோ இல்லை அவர்களுடைய தயையை நம்பியோ இல்லை வேறு ஏதாவது அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய குணங்களை எல்லாம் நம்பியோ நாம் அவர்கள்கிட்ட போய் ஒரு காரியத்தை சாதிச்சுட்டோன்னா அதுக்கு இருக்கக்கூடிய கௌரவம் குறைவு. எம்பெருமான் கிட்ட தயை கிட்ட போய் ஒரு காரியத்தை சாதிச்சுட்டோன்னா அதுக்கு இருக்கிற கௌரவங்கிறது ரொம்ப அதிகம். அதனால் அதை சொன்னாதான் தயனுடைய கௌரவம் நமக்கு புரியும். அதனால் அதை சொல்லக்கூடிய ஸ்லோகம் இது.